யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது, மேலும் இன்றைய நாளுக்குண்டான கிரக அமைப்புகள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் காலை பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, அதன் பின்பு சதய நட்சத்திரம். இன்றைய திதி திருதியை திதி காலை எட்டு மணி வரைக்கும். இன்றைய கரணம் கரசை கரணம் காலை எட்டு மணி வரைக்கும். இன்றைய நாம யோகம் வியதிபாத நாம யோகம் இரவு இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலையில் ஏழு முப்பது முதல் பத்து மணி வரை, மதியம் ரெண்டு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் தனுர் ராசியில், கும்ப ராசியில் சந்திரனும் சனி பகவானும் புனர்ப்பு தோஷமாக இருக்கு. பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படி ஒரு அமைப்புல தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு நாலாம் அதிபதி சந்திரன் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். ஆனால் அதுவே பாதகமும் கூட. அளவுக்கு மீறிய ஆசை தேவையற்ற அலைச்சலையும் செலவுகளையும் மன உளைச்சலையும் தரும். இன்றைக்கு மேசராசிக்கு உடலுக்கும் மனதிற்கும் உறுதியாக ஓய்வு தேவை. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க, பயணம் சார்ந்த விஷயங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். தாத்தா பாட்டி வழியில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் பத்தாம் பாவ அதிபதியோடையே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜய ஸ்தானாதிபதி கூட சேர்றது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுடைய காரியங்கள் எந்த அமைப்பில் அது வெற்றி பெறுது அப்படிங்கிறது இங்கே கேள்வி இல்லை. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய காரியங்கள் உறுதியாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் இன்றைய நாளுக்கு உண்டான பலன். என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ, என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி செஞ்சுருவீங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சர்க்கிள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். முதல் ஒரு காலையில் எட்டு மணி வரைக்கும் கொஞ்சம் சர்க்கிள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா சூப்பராக மாறிடும் அது. இப்போது காலையில் மட்டும் கவனமாக இருங்க, தேவையில்லாத கோபம் வேண்டாம். ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலேயே நல்லா சுமூகமான சூழல் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது? ரெண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். கூடவே பாக்கியாதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். தொழிலில் எதிர்பாராத அலைச்சல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம நினச்ச மாதிரி ஒரு காரியத்தை செய்ய முடியல, கொஞ்சம் அலைச்சலோடு இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் இருக்கும். இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு இன்றைய நாள் காரியம் வெற்றியில போய் முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு, கருப்புராயன் சுடலமாட அந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். உங்கள் ராசி அதிபதி சந்திரனே போய் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதி கூடயே போய் உட்காந்துருக்கார். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால உங்களுக்கும் மன அழுத்தம், கூட இருக்கிறவங்களுக்கும் மன அழுத்தம். கவனமாக இருக்க வேண்டிய சூழல். மேலதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் ப்ரெஷர் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதுக்குண்டான பிளான் எல்லாம் பண்ணிங்கன்னா அந்த இன்னைக்கு அது உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தான தர்ம சிந்தனை இன்றைய நாள் உங்கள் மனதிற்குள் எழும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. முருகன் வழிபாடு செய்யணும். இன்றைக்கி மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடிய கலர் வந்து ஒரு ஆரஞ்சு கலராகவோ ஒரு ரெட் கலராகவோ பயன்படுத்திக்கோங்க. காலையில் உப்பு கரைசலை சாப்பிட்டு இன்றைய நாளை தூங்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுது? பன்னெண்டாம் அதிபதி ஏழில் வந்து உட்காந்துட்டார். கணவன் மனைவி அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். வாடிக்கையாளர்கள் மூலமாக அந்த அளவுக்கு ஒரு நல்ல சுமூகமான உறவு நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தேவையில்லாத விஷயத்தை யோசிச்சுட்டு அப்படி நடந்துடுமோ இப்படி நடந்துடுமோ, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி ஆயிருமோ, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இப்படி ஆயிருமோ, ஒரே நாள் இத்தனைனா யோசிப்பீங்க. தேவையில்லாத விஷய விஷயங்களை யோசித்து அதனால் மனசுக்குள்ளே மன அழுத்தத்தை உருவாக்கிவீங்க. அதே போல் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு நிறைய ஆசையை காட்டி பள்ளத்தாக்கில் விழுகிறதுக்கு உண்டான வேலைகளை செய்வாங்க. அதாவது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் போடுங்க, ஒரே வருஷத்தில் அது பத்தாயிரமாக மாறி காட்டும், நான் அதை எடுத்து தர்றேன் அப்படின்ற மாதிரி சும்மா சொல்கிறேன், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா நபர்கள் இந்த நான் இன்றைய நாள் உங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததாக வந்து கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா, பதினொன்றாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் வந்து உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு.
உங்களுக்கு உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் பொது ஜன மத்தியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை இது தருவதில்லை. அதுக்காக நிறைய போராடுறீங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் மேலே ஒரு குத்தம் குறை கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் போய் உட்காருது. முக்கியமாக திருமணமானவங்க கணவன் மனைவியை அனுசரித்து போகணும், ரொம்ப அனுசரித்து போகணும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? முக்கியமாக வயது மூத்த நபர்கள் அதற்கு காரணமாக இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம தள்ளி இருந்துக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க்கு. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு நீங்கள் எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, எதிர்ப்புகள் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் இன்றைக்கி இருக்கிறீங்க. ஜெயிச்சும் காட்டுவீங்க. போட்டின்னு வந்துட்டால் நீங்கள் இன்னைக்கு வெற்றி பெற்றுருவீங்க. உங்களை இன்னைக்கு பாசத்தால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். கோபத்தாலேயோ ஆக்ரோஷத்தாலேயோ சண்டையினாலேயோ போட்டியினாலேயோ கட்டுப்படுத்த முடியாது. வெற்றி உங்கள் பக்கம். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது மிக மிக உத்தமம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இன்னைக்கு இருக்க போகுது அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதி நாலாம் பாவத்தில் உட்காந்துட்டார். உங்களுக்கு திறமைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதுல பிரச்சனை இல்லை. நம்ம என்னென்னா மனசுக்குள்ளே பயங்கரமாக கோட்டை கட்டிகிட்டு இருப்போம். அது நடைமுறைக்கு சாத்தியப்பட்ட விஷயங்களை மட்டுமே யோசிக்கணும் இல்லையா? நம்ம நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயங்களை அதிகப்படியான கற்பனை உணர்வோட யோசிச்சுக்கிட்டே இருப்போம். குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கற்பனை அப்படிங்கிற விஷயம், கற்பனையில் மிதக்கக்கூடிய நாள். கற்பனை அப்படிங்கிற விஷயத்தினாலே மன அழுத்தம் வரும். கவனமாக இருங்க. இன்றைய நாளில் புதுமையாக எந்தவித முடிவுகளும் எடுக்க வேணாம். எதுக்கும் ஓகே பண்ணிடாதீங்க. கொஞ்சம் பொறுத்து நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லிவிடுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது? அஷ்டமாதிபதி மூணில் வந்து உட்காந்துருக்காரு. மூணாம் அதிபதி கூட சேர்ந்து உட்காந்துருக்காரு. மூணு எட்டு தொடர்பு வரவே கூடாது. அந்த அமைப்பு இன்னைக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். இரண்டாம் பட்சமாக வண்டி வாகனம் அதில் எல்லாம் வித்த காட்டக்கூடாது. இல்லைன்னா கீழே விழுந்து அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விபத்துகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. உடம்பை மட்டும் உடம்பை மனசை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. இது ரெண்டும் இன்னைக்கு கெட்டு போகிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. நிதானம். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, ஏழாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசியாதிபதி ரெண்டாம் பாவத்தில் பலம் பெற்று உட்காந்துருக்கார். ஏழு ரெண்டு தொடர்பு வருமானத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதிகப்படியான கடின முயற்சி, துரிதமான செயல்பாடு, துணிவுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்க போகுது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாகவே மாறும். வருமானத்தில் தடை இருக்காது. எடுக்கக்கூடிய முயற்சிக்கு தக்க சன்மானம் இந்த நாள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்னைக்கு இந்த செல்ஃபோனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது பழுது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது மகரத்துக்கு. அடுத்தது கும்பராசி. கும்பராசி இன்றைக்கி என்ன சார் பண்ணணும், எப்படி சார் இருக்கணும்னா ஆறாம் அதிபதி ராசிக்குள்ளே வந்து உட்காந்துருக்கிறாரு. தேவையில்லாத பேச வேண்டாம். வேலை சார்ந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்று தவறு சொல்ல, சம்பாதிக்கணும், காசு சேர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல். வருமானத்துக்கு குறைய இருக்காது. குடும்பத்து நபர்களை அனுசரித்து போகணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக மீனராசி. மீனராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசிகளில் இன்றைய நாளில் மீனராசி முதன்மை. ரெண்டாவதாக ரெண்டாவதாக இருக்கிறதுல ஆல்ரெடி சொல்லிட்டேன். மீனராசி ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். யாரை நம்பி எந்த காரியத்துக்குள்ளே இருக்கிறீங்களோ அவங்களுடைய நம்பிக்கை துரோகத்தை இன்றைய நாள் பார்க்கறதுக்கு உண்டான சூழல்கள் இருக்குது. ஐந்தாம் அதிபதி சந்திரன் பன்னிரெண்டில் பன்னிரெண்டாம் அதிபதியோட சேர்ந்துருக்கிறாங்க. புதுசாக எந்த விதமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். முக்கியமாக யாரையும் நம்ப வேண்டாம். எந்த ஜாமீனுக்கும் போக வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலையை உண்டு இருக்க வேண்டிய ஒரு நாள். கவனமாக இருக்கணும். இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இளம் சிகப்பு. அதிர்ஷ்ட தேவதை முருகப்பெருமான். ஓகே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துருவோம். கடன் நிவர்த்திக்கான அற்புதமான வழிபாடு நிறைய சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இதில் கடன் நிவர்த்திக்கு இப்போ கரண்ட்டாக ஒரு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, தை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு பிரதோஷம் வருது. அந்த பிரதோஷத்துக்கு நேரமே போயிடுங்க. நாலரை டு ஆறு தான் பிரதோஷ டைம். நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷத்துக்கு கோவிலில் இருந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கடன் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி ஒரே ஒரு ப்ரேயர் மட்டும் அன்றைக்கி வைங்க. மூணு முறை சிவபெருமானை சுற்றி கும்பிட்டு வாங்க. நந்திக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்கள் வாங்கி கொடுங்க. மாலை எல்லாமே வாங்கி கொடுங்க. முக்கியமாக தயிர் நந்திக்கு ரொம்ப பிடிக்கும். தயிர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. தயிர் அபிஷேகம்.
முடிஞ்ச அளவுக்கு தீபங்கள் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சுத்தமான நல்ல தீபம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை சிவபெருமான் காலடியில் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த கடன் நிவர்த்திக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக மாறும். கண்டிப்பாக கடன் நிவர்த்தி ஆகும். ருண விமோசன பிரதோஷம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணாம் தேதி, தை மாதம் ஒன்பதாம் தேதி, ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ருண விமோசன பிரதோஷம் அப்படிங்கிறது அனுஷ்டிக்கப்படுது. தவறாமல் அன்றைய நாள் நாலரை டு ஆறு சிவபெருமான் கோயிலில் போய் உங்களுடைய பிரார்த்தனைகளை நந்தியினுடைய பாதத்திலையும் சிவபெருமான் பாதத்திலையும் வைங்க. கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும், படிப்படியாக நிவர்த்தி ஆகும். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த நாள் இனிய நாள். நாளைக்கு நாளைய ராசி பலனோட சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.